தமிழுக்கு அமுதென்று பேர், அந்த தமிழின்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நேர்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பனங்கிழங்கு வந்து எப்படி வேக வைக்கணும், அது வந்து எந்த முறைப்படியெல்லாம் நம்ம சாப்பிடலாம், இந்த பனங்கிழங்குல என்ன என்ன நன்மைகள் இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த பனங்கிழங்கு நான் ஒரு கட்டு வந்து ஐம்பது ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன். அதாவது ஒரு கிழங்கோட விலை பார்த்தீங்கன்னா ரெண்டு ரூபாய்க்கு எனக்கு கிடைச்சிருக்கு. நம்ம இந்த கிழங்கு வாங்குற டைம்ல இதுல வந்து இந்த மாதிரி குச்சி மாதிரியெல்லாம் இருக்கும். இதையெல்லாம் நம்ம கட் பண்ணி அதுக்கப்புறமா தான் வேக வைக்கணும். நம்ம வேக வைக்கிறதுக்கு முன்னாடி இந்த கிழங்கு வந்து எப்படி விளைவிக்கிறாங்க அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். அதாவது பனை மரத்துல நுங்கு எல்லாருக்குமே தெரியும். அந்த நுங்கு வந்து கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அப்படியே விட்டுட்டோம்னா பனம் பழமா வந்து மாறிடும். அந்த பனம்பழத்தை ஒன்னொன்னா தனியா பிரிச்சு எடுத்து மண்ணுல புதைச்சி வச்சு ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை தண்ணி விடுவாங்க. அது வந்து ஒரு மூன்று நாலு மாதங்களுக்கு பிறகு நம்ம பார்த்தோம்னா இந்த மாதிரி கிழங்கா நமக்கு மார்க்கெட்ல கிடைக்கும். இப்போ எப்படி வேக வைக்கிறதுங்கிறத பார்க்கலாம். இந்த பனங்கிழங்க மேல் பகுதியும் அதோட கீழ்ப்பகுதி ரெண்டு பகுதியிலையும் தேவையில்லாத பகுதிகளை நம்ம கொஞ்சம் வெட்டி எடுத்துடலாம். அதுக்கப்புறமா தண்ணியில நல்லா கழுகி அதுக்கு பிறகுதான் நம்ம வேக வைக்கணும். பனங்கிழங்கையெல்லாம் ஒரு பெரிய குக்கரில் வச்சுட்டு அந்த கிழங்கு மூழ்கிற அளவுக்கு தண்ணி வச்சுக்கோங்க. குறைவாக கொஞ்சம் தண்ணி வச்சாலும் பிரச்சனை இல்லை. இதே கிழங்கு வந்து நீங்கள் பெரிய பாத்திரம் அல்லது பானையில கூட வேக வைக்கலாம். இப்போ இந்த தண்ணியில வந்து தேவையான அளவு உப்பு மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு சிலர் உப்பு போடாமலும் வேக வைப்பாங்க, அது வந்து உங்களோட விருப்பம் தான். அதே மாதிரி பூண்டு போட்டு கூட நீங்க வேக வைக்கலாம். குக்கர் எப்படி வைக்கணும்னா ஒரு அஞ்சு விசில் வாரது வரை நீங்க வந்து ஹை ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க. அதுக்கு அப்புறமா ஒரு பதினஞ்சு இருபது நிமிடங்கள் வந்து சிம்மில் வச்சு வேக விடுங்க. அதுக்கு பிறகு குக்கர்ல நல்லா சூடு ஆறுனதுக்கு பிறகுதான் நீங்க வந்து திறக்கணும். அதுக்கு முன்னாடி திறந்தீங்கன்னா கிழங்கு வந்து நல்லா வேகாது. மஞ்சள் தூள் உப்பு ரெண்டையுமே தண்ணியில வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க, எல்லா இடத்துலையும் படுறது மாதிரி. நீங்க வந்து பானையில வேக வைக்கிறீங்கன்னா நாற்பத்தைந்து நிமிடங்கள் வேக வைக்கணும். இப்போ நம்மளோட கிழங்கு வெந்துடுச்சு. இதுல இருக்கக்கூடிய தோலை வந்து நம்ம இப்போ நீக்கிடலாம். கிழங்கோட கலர் பாருங்க, மஞ்சள் கலர்ல அழகாவே இருக்கு. இந்த தோல் எப்படின்னா நம்ம கையாலேயே ரொம்ப சுலபமா எடுத்துடலாம். இந்த மாதிரி மேல் தோல் எடுத்ததுக்கு பிறகு அதுக்கு கீழே வந்து இன்னொரு தோல் இருக்கும். அதாவது வெள்ளை கலர்ல ரொம்ப மெல்லியதா ஒரு தோல் இருக்கும். அதையும் நம்ம கையாலேயே நம்ம எடுத்து விட்டுறணும். இது வந்து எடுக்கிறதுக்கு வேற உங்களுக்கு கத்தி அது எதுவுமே தேவைப்படாது. கையாலேயே ரொம்ப சுலபமா எடுத்துடலாம். இப்போ நான் வந்து எல்லா கிழங்குகளையும் தோல் நீக்கி எடுத்து வச்சிருக்கேன். அடுத்ததாக இந்த கிழங்குகளை நம்ம நீள வாக்குல ரெண்டு துண்டுகளாக பண்ணணும். நம்ம விரல்களாலேயே அது ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். அந்த கிழங்கோட நுனி பகுதியில் இந்த மாதிரி ஈஸியாக நீங்கள் வந்து எடுத்துடலாம். அப்படி இல்லைன்னா கத்தி பயன்படுத்தி கூட நீங்கள் வந்து ரெண்டு துண்டுகளாக வந்து எடுத்துடலாம். இந்த மாதிரி பண்ணதுக்கு பிறகு நடுப்பகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு குருத்து இருக்கும். பொதுவாக வந்து அந்த குருத்து வந்து யாரும் சாப்பிட மாட்டாங்க. ஆனால் அந்த குருத்தோட நுனி பகுதி பார்த்தீங்கன்னா ரொம்ப மென்மையாக ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நான் உங்களுக்கு வந்து அதை தனியாக எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இந்த இந்த நுனி பகுதியை மட்டும் நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா சாப்பிடலாம். மற்றபடி அந்த குருத்து வந்து சாப்பிடக்கூடாது, தனியாக வந்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக இந்த கிழங்கை வந்து நம்ம எப்படி சாப்பிடணும்னா சின்ன சின்ன துண்டுகளாக்கி தான் சாப்பிடணும். காரணம் அதில் நிறைய வந்து நார்கள் இருக்கும். இந்த நார்களை நம்ம நீக்கிறதுக்காக சின்ன துண்டுகளாக பண்ணலாம். அது எப்படிங்கிறத பார்ப்போம். கையில் வச்சுக்கிட்டு நீங்கள் இந்த மாதிரி ஒடிச்சிங்கன்னா பாருங்கள், இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இப்போ அதை ஒரு கையில் வந்து இழுத்து எடுத்தீங்கன்னா நார்கள் வந்து அந்த கையில் வந்துடும், இன்னொரு கையில் வந்துடும். இந்த மாதிரி எல்லா கிழங்கையுமே சின்ன துண்டுகளாக்கி தான் சாப்பிடணும். அப்போ நார்கள் ரொம்ப சுலபமாக நம்ம நீக்கிடலாம். நம்ம எவ்வளோதான் நார்கள் எடுத்தாலுமே நம்ம சாப்பிட்ற டைமில் கொஞ்சம் நார்கள் வாயில் வந்து வரும். அதை வந்து முழுங்காமல் வெளியே வந்து எடுத்துருங்க. அப்புறமா சாப்பிட்ற முறையை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சும்மாவும் சாப்பிடலாம், அல்லது இதை வெயிலில் காய வச்சு பவுடர் பண்ணியும் சாப்பிடலாம். வெயிலில் காய வைக்கிறது பார்த்தீங்கன்னா வேக வச்சும் காய வைக்கலாம், வேக வைக்காமலும் காய வைக்கலாம். அது உங்களோட விருப்பம். அந்த காய வச்ச பவு அதை வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா பவுடர் பண்ணணும். பவுடர் பண்ணதுக்கு பிறகு அதில் தேங்காய் பால் கலந்து சாப்பிடலாம், அப்படி இல்லைன்னா கருப்பட்டி கலந்து சாப்பிடலாம். அப்புறம் ஒரு சிலர் வந்து அதில் வந்து உப்புமா அந்த மாதிரிலாம் செஞ்சு கூட சாப்பிடுவாங்க. இந்த கிழங்கோட நன்மைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் நிறைய நார்கள் இருக்கிறதுனால நம்மளோட இது கான்ஸ்டிபேஷன் சொல்லுவாங்க, அதாவது மலச்சிக்கல், அந்த பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ஒரு தீர்வு இது. மலச்சிக்கல் எல்லாம் ரொம்ப சுலபமாக நீக்கிரும். அது மட்டும் இல்லாமல் நம்ம உடலுக்கு குளிர்ச்சியை கொடுக்கும், பெண்களுக்கு கர்ப்பப்பையை வந்து நல்லா பலப்படுத்தும். அப்புறம் நம்ம உடலுக்கு தேவையான எல்லா சத்துக்களும் இந்த கிழங்குலேருந்து நமக்கு கிடைக்குது. ஸோ வந்து ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு கிழங்கு. இதை சாப்பிட்டா சர்க்கரை வியாதி வராதுன்னு சொல்கிறாங்க. அதனால் இந்த கிழங்கு வந்து நீங்கள் எங்கே பார்த்தாலும் கண்டிப்பாக வாங்குங்க. வீட்டில் வந்து நான் சொல்லியிருக்கிற முறைப்படி வேக வச்சு சாப்பிட்டுக்கோங்க. உங்கள் உடலுக்கு அவ்வளோ ஆரோக்கியத்தை இந்த கிழங்கு வந்து கொடுக்கும். இதே மாதிரி நிறைய Recipes வீடியோஸ் நம்ம சேனலில் போட்டிருக்கேன். சேனல் பிளேலிஸ்ட்டில் வந்து Recipes samayal அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. மேலும் பல வகையான தகவல்களுக்கு நம்ம Tamil All Rounder Appatakkar சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. புத்தம் புதிய வீடியோக்கள் உங்களை தேடி வந்துக்கிட்டே இருக்கும். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.